இந்த சீன் ரஜினி நடிச்ச ஒரு படத்துல வந்த சீன் தான். அது எந்த படத்துல வந்த சீன் அப்படிங்கிற உங்க கருத்துக்களை கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. கே பாலச்சந்தர் டைரக்ஷன்ல எம் எஸ் விஸ்வநாதனோட மியூசிக்ல வெளிவந்த மூன்று முடிச்சு ஒரு ரொமான்டிக் த்ரில்லர் ஜானர்ல வந்த இந்த படத்துல ஒரு நெகட்டிவ் ஷேடு இருக்கிற கேரக்டர்ல சூப்பர் ஸ்டாரோட சேர்ந்து உலகநாயகன் கமலஹாசனும் ஸ்ரீதேவியும் ஒரு டெரர் மோட்ல ரஜினி பாடக்கூடிய மனவினைகள் யாருடனோ அப்படிங்கிற பாடல் வரும்போதெல்லாம் உங்களுக்கு அல்லு சில்லு தெரிக்கிற அளவுக்கு தான் அவரோட நடிப்பு இருக்கும். இப்ப ரீசெண்டா காலா படத்துல ரஜினி பேசியிருந்த டயலாக்கை போல இந்த கரிகாலனோட முழு வில்லத்தனத்தை பார்க்க போறீங்க அப்படின்னு சொல்ற விதமா இந்த படத்துல நடிச்சிருந்த பிரசாத் கேரக்டரோட முழு வில்லத்தனத்தையும் காமிச்சு நடிச்சிருப்பாரு.
மனவினைகள் யாருடனோ மாயவனின் விதி வகைகள்.
அதுலயும் கமலை பக்கத்துல வச்சுக்கிட்டே இவர் வில்லத்தனமா சிந்திக்கிற சீன்லலாம் பார்க்கறதுக்கு அவ்வளவு இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். அதே மாதிரி படத்துல கமல் போனதுக்கு அப்புறம் ஸ்ரீதேவியை அடைய துடிக்கிற விதமா அவரோட நடிப்பு இன்னொரு டைமென்ஷன்ல கூட மாறி இருக்கும்.